தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நேத்து நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியை வச்சு தளபதிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்காக சோசியல் மீடியால ஒரு டீமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா திமுகவோட IT wing தான் இந்த வேலைகளை விறுவிறுப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தளபதியோட பேரை கெடுக்கிறதுக்காக அப்படி என்னதான் வேலை பார்க்கறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நேத்து செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பூஞ்சேரியில மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. இந்த நிகழ்ச்சியில மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்துகிட்டாங்க. சோ நான் பார்த்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி சூப்பரா நடந்து முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஓகே, இந்த திமுக IT wing பரப்பிக்கிட்டு இருக்க முதல் பொய் என்ன அப்படின்னா, மூணு மணி நேரமா தொண்டர்களுக்கு தண்ணி கூட கொடுக்கல, பசியில போட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பச்சையான ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட எல்லாருக்குமே அவங்க உட்கார போற சேர்லயே பிஸ்கட்டு, தண்ணி, ஜூஸ் அப்படின்ட்டு மூணுமே வச்சிருந்தாங்க. தண்ணி தீந்துட்டா கூட ரிட்டர்ன் தண்ணி கேட்கறவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. சோ திமுக இதுல பச்சை பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்த கட்டமா சாப்பாடு போடுற இடத்துல ஒரு சரியான ஏற்பாடு செய்யல அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஒரு பத்து இருபது நிர்வாகிகள் நின்னுகிட்டே சாப்பிடுற மாதிரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா சாப்பாட்டுல கொஞ்சம் கூட குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தரமான சாப்பாட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பட் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது சேர் பத்தாததுனால சாப்பாடு போடக்கூடிய இடத்துல இருந்து நிறைய சேர்ஸை உள்ள கொண்டு வந்தாங்க. சோ ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரிட்டர்ன் அந்த சேர்ஸை எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடக்கூடிய இடத்துல கொண்டு போய் போடுறதுக்குள்ள சில நிர்வாகிகள் நின்னுகிட்டே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அந்த ஒரு பத்து செகண்டுக்குள்ள வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அங்க இருக்க மீடியாக்கள் போட்டுட்டாங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு இந்த திமுக ஐடி விங்கும் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில ஏற்பாடுகள் சரியில்லை அப்படின்ட்டு சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. பட் இந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன், அவ்வளவு சூப்பரான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. சோ நான் பார்த்த வரைக்கும் குறைய சொல்ல முடியாத அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் இருந்தது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.